நண்பர்களே வணக்கம். மயில் நம்மளுடைய தேசிய பறவை. மயில் உலகின் பல பகுதிகளில் காணப்படுகின்றது. இந்தியாவினுடைய தேசிய பறவையாக மயில் அங்கீகாரம் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மயில் பல பகுதிகளில் அதிகமாக காணப்படுகிறது. கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி போன்ற மாவட்டங்களிலும், திண்டுக்கல்லில் வாடிப்பட்டி, அய்யலூர், பழனி போன்ற பகுதிகளில் மிக அதிகமாகவே காணப்படுகின்றது. பதினாறு வயதிலே படத்தில் கமலஹாசன் ஒரு வசனம் பேசுவார், ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா நாய் வளர்க்கலையேன்னு. அதை இப்படி கூட மாற்றி சொல்லியிருக்கலாம், ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா மயில் வளர்க்கலையேன்னு. ஏன் மயில் வளர்க்கல? மயில் வளர்த்தா சாப்பிட முடியாது. அப்படியே நீ சாப்பிட முயற்சி பண்ணாலும் பிறகு நீ வந்து ஜெயிலில் போய் களி தான் சாப்பிடணும். மயில் வந்து அங்கீகாரம் செய்யப்பட்ட ஒரு பறவை என்பதனால் வனவிலங்கு சட்டத்தின்படி மயிலை அடிக்கவோ துன்புறுத்தவோ சாகவோ சாப்பிடவோ முடியாது. அது தமிழக அரசு மட்டுமல்ல, இந்திய அரசு உலகின் பல பகுதிகளில் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை நாம் அறிவோம். எனவே மயில்களை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருவருடைய கடமையாகும். மயில்கள் நமக்கு விவசாயத்திற்கும் நல்லது செய்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே மயில்களை நாம் பாதுகாப்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.